ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். இது பார்த்தீங்கன்னா நான் முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு அட்டம் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை, நான் பிச்சிலாம் போட்டு வச்சுருக்கேன். சரி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் அட்டம்ப்டே எப்படி இருக்குது? இதுக்கு ஹேண்டில் வந்து நார்மல் ஹேண்டில் தான் போட போகிறேன். இது கூட நான் காட்டினேன் பார்த்தீங்களா, குட்டியாக க்ரீன் கலரில் போட்டுட்ருந்தேன். அதனால் ஆரஞ்சு கலரில் சும்மா போட்டுட்ருக்கேன். இதில் வந்து நம்ம பென்சில் அந்த மாதிரிலாம் வைக்கலாம். இந்த மாதிரி பீட்ஸ் கூட போடலாம். குட்டி குட்டியாக நம்ம வாங்கிட்டு வர பீட்ஸ்லாம் இந்த மாதிரி பீட்ஸ் போட்டு கூட நம்ம உட்காஞ்சி ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ட்ரே மாதிரி போட்டிருக்கேன். பட் ஆனால் என்ன பண்ண போகிறேன்னு அப்புறமா தெரியும். ஃபஸ்ட்டு இப்போ தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் போட்டு போட்டு ஒவ்வொன்றா முடிச்சுட்டு வரேன். ஸோ ஃபஸ்ட் அட்டம்ப்டே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அது இல்லாமல் நம்ம நிறைய ஒர்க்ஸு பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வீடு ஃபுல்லாக இன்றைக்கி தீபாவளி அதுவும் ஒர்க்கிங். அது இல்லாமல் இருங்க, ஒரு பூஜை கூட வேறு இருக்குது, காட்டுறேன். ஸோ டைம் ஆகிட போகுது, 3 நிமிஷம்தான்.
Tomato.
So இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூஜா கூடையும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி எல்லாமே என்னோடய ஒர்க் இதெல்லாம் முடிச்சிட்டேன். இதெல்லாம் சேல்ஸ் போட போகிறேன். இது வந்து நம்ம பர்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ ரெண்டு பக்கத்துக்குமே நம்ம லாக் பண்ணிவிட்டு சைடில் கொஞ்சமாக ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஜிப்பு வைக்க போகிறேன். ஜிப்பு வைக்கலாம் அல்லது ஃப்ளாப்பாக போட்டு கூட வைக்கலாம். ஃப்ரண்ட்டில் டிசைன் பூ வச்சு, ஓகேங்களா? இது வந்து ஒரு பர்ஸ் வச்சு மாதிரி இப்படி கையில் பிடிச்சிட்டு போகலாம். இப்படி ஹேண்டியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஜிப்பும் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிச்சாச்சு. இதில் நான் வெயிட் போட்டிருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். எவ்வளோ கேரி ஆகுது பாருங்கள். ஸோ இந்த ஹேண்டில் போட்டாச்சு. யாருக்கா தேவைன்னா இந்த பூஜா கூட பேஸ்கெட்டு வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. ஸோ இதுவும் நம்ம ரெடி பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி எல்லாமே ஒர்க்கு முடித்து கொண்டே வருகிறேன். இது வந்து நம்ம பர்சனலாக போட்டதுங்க ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறம் பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம் வேறு வேறு. ஸோ இதில் வந்து பென்னுங்க, பென்சிலு அப்படிலாம் வைக்கலாம். ஸோ அதுக்காக குட்டியாக பண்ணியிருக்கேன்.